வணக்கம். இப்போது கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இப்போது கும்பராசிக்கு எப்படின்னாக்கா, லக்னத்திலே உங்களுடைய ராசியிலே ஆட்சி உச்சம் பெறுகிறார். அப்போ என்ன பண்ணுவார்? எல்லா விஷயங்களிலும் சில ரெண்டாவது ரவுண்டு பேர் வந்திருக்கார். கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். தயவுசெய்து நிறைய ஜோதிடர்கள் கொஞ்சம் கஷ்டம் வருது, பிரச்சனை வருதுன்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் தாராளமாக சொல்லுவேன். ஏன்னா அப்போ தான் கவனமாக இருக்கும். போய்கிட்டு இருக்கோம், ஒரு பள்ளம் வருது, தம்பி பார்த்து போன்னா பள்ளத்தில் விழாமல் நகர்ந்து போவீங்க. அது பள்ளம் ஒன்றும் பண்ணாத, நீங்கள் பாட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. கஷ்டம் வரும், பிரச்சனைகள் வரும்னா உங்களுக்கு வழி காட்டணும். கொஞ்சம் சிக்கல்கள் தான் வரும். கால் வலி வரும், தலைவலி வரும், உடம்பு வலிக்கும், சின்ன சின்ன விபத்துகள் வரும். ஆனால் 3, 7, 10 பார்த்துக்கின்ற காரணத்தினால் என்ன ஆகும்னா, வீரியஸ்தானம் நல்லா இருக்கும். ஓடி உழைப்பீங்க, அதனால் நல்ல பலன், பண வரவு, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல திருமணங்கள் நடக்கும். அதுலேயும் காதல் அதிகமாக இருக்கும், அதை கவனமாக பாருங்கள். 10ல் இருக்கிறதுனால குடும்பஸ்தானம், தொழில் ஸ்தானம் வலுப்படுறதுனால திரும்பவும் பணம் வருவதற்கு எந்த குறையும் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் கும்பத்துக்கு. ஏனென்றால் அது ராசிநாதனிலே, அது லக்னத்திலேயே அமர்வதனால கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்வார். ஆனால் நீங்கள் உங்களுடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் ஆன்மீகத்தில் திருப்புங்க, இறை வழிபாட்டுக்கு போங்க, தர்மங்கள் செய்யுங்க, நிறைய விஷயங்கள் நல்ல நேர்மையாக இருங்க, கண்ணியமாக இருங்க. யார் உண்மையை பேசுகிறாங்களோ, நேர்மையாக இருக்காங்களோ அவர்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும். யம தர்மராஜன் வச்சுருக்கான். யம தர்மனுக்கு ரொம்ப நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு அவரே வந்து உதவுவார். அதனால் உங்களுக்கு ஆயுள் அதிகமாக இருக்கும், அற்புதமான வாழ்க்கை இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும், அதிலிருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்வீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு வீரியஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால நல்ல தைரியமும் மனப்பக்குவமும் வந்துடும். அதனால் உங்களை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க. இந்த ஒரு வருஷம் சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும், அதற்கு உள்ள நீங்கள் பரிகார சேனல் கடைசியாக நான் என்ன பரிகாரம் எல்லாருக்கும் சொல்ல போகிறேன், அதை நீங்கள் கவனமாக கேட்டுங்க, அதை செய்யுங்க போதும். இந்த வருடம் நல்லா சிறப்பாக போகும். வாழ்த்துக்கள், வணக்கம்.